எங்க அப்பா உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாமே, உண்மையா?
ஜானகி யாருங்கிறது ரங்கநாயகி தெரிஞ்சா நீ அவளோட வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை கேவலப்பட்டு போயிடாதா? ரங்கநாயகியால் இதெல்லாம் தாங்கிக்க முடியும்னு நீ நினைக்கிறியா ராகவா?
வாங்க தண்டபாணி, உள்ள வாங்க. வாங்க உட்காருங்க தண்டபாணி.
நாங்க ஒன்றும் உட்கார வரல.
வீடு தேடி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
வீடு தேடி வர வச்சிட்டீங்களே ரங்கராஜன். நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
என்ன சொல்றீங்க?
ஒரு பிசினஸ் மேனுக்கு தேவை நாணயம். சொன்ன சொல்ல காப்பாத்தணும். அவன் தான் நல்ல பிசினஸ் மேன். நீயும் இருக்கியே.
Mister Dandapani, mind your words. நான் என்ன சொன்ன சொல்ல காப்பாத்தல.
என்கிட்ட மெட்டீரியல் வாங்கிட்டு இன்னைக்கு மொத்த பணத்தையும் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அதை நம்பி காலையில ஃபோன் பண்ணேன். அப்பவும் 11 மணிக்கெல்லாம் அனுப்பிடுறேன்னு சொன்னீங்க. உங்களை நம்பி ஒரு முக்கியமான கிளையண்ட்டை வெயிட் பண்ண வச்சு கடைசியில அவன் என் மூஞ்சில காரி துப்பிட்டு போயிட்டான்.
என்ன சொல்றீங்க? நான் தான் காலையில பணத்தை அனுப்பிச்சிட்டேனே.
நீங்க பணத்தை அனுப்பி நான் ஏன் சார் இங்க வந்து கத்த போறேன்? எனக்கு என்ன பைத்தியமா?
பாருங்க தண்டபாணி, நான் என் ஃப்ரெண்டு ராகவன் கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவன் ஆபீஸ்க்கு வந்து கொடுத்துருப்பான்.
ராகவனும் வரல, ராவணனும் வரல. ஒண்ணு நீங்க என்கிட்ட பொய் சொல்லணும், இல்ல உங்க ஃப்ரெண்ட் ராகவன் உங்ககிட்ட பொய் சொல்லி பணத்தை வாங்கிட்டு ஓடி இருக்கணும்.
யார பத்தி என்ன பேசுற? சும்மா இருக்கியா? ராகவன் யார் தெரியுமா? ராகவன் நம்பிக்கை, நேர்மையான அர்த்தம். அவனை பத்தி தப்பா பேசிட்டு இருக்க. பணத்தை அவன் கொடுத்துருப்பான். நீ தான் வேற ஏதோ பிளான் பண்ணி பேசிட்டு இருக்க.
இல்ல ரங்கா, நான் இவர்கிட்ட பணத்தை கொடுக்கல ரங்கா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, பணம் தொலைஞ்சிடுத்து. எங்க தொலைஞ்சதுன்னே தெரியல ரங்கா.
என்னடா சொல்ற?
உன் முன்னாடி நிக்கிறதுக்கே எனக்கு அவமானமா இருக்குடா. பணம் எங்க தொலைஞ்சு போயிடுத்துனே தெரியலடா. எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன்டா, கிடைக்கல. என்ன மன்னிச்சு விடுறா.
என்னடா நீ?
யோ, ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க ஐயா.
கொடுத்த மெட்டீரியலுக்கு பணத்தை கேட்டா சட்டையை பிடிப்பீங்களா? இப்ப தெரியுதியா உங்க பவுசு? ஏன் இத்தனை வருஷ பிசினஸ்ல உங்களை மாதிரி ஒரு அயோக்கியன்களை நான் பார்த்ததே இல்லையா? நீங்க எல்லாம் இப்படி பிசினஸ் பண்றதுக்கு வேற ஏதாவது பண்ணி பொழைக்கலாம்.
டேய், யார பார்த்து என்ன வார்த்தை பேசுற?
ஏய் அடங்குடா, இவன்லாம் ஒரு ஆளு, இவனுக்கு இவன் சப்போர்ட். பணத்தை எடுத்து வைங்கடா.
அனாவசியமா பேசாதீங்க. உங்களுக்கு பணம் தானே வேணும். ஒரு நிமிஷம், இந்தாங்க உங்க பணம். பிசினஸ்ல நாணயம் வேணும்னு சொன்னீங்களே, நாணயத்தை விட நம்பிக்கை தான் முக்கியம். மனுஷங்க மேல நம்பிக்கை இல்லாதவங்களோட நம்ம பிசினஸே வேண்டாம். தயவு செஞ்சு போயிட்டு வாங்க.
சாரி ரங்கா, என்னால உனக்கு இவ்வளவு பெரிய அவமானம் ஆயிடுத்து. என்ன மன்னிச்சுடுறா.
டேய் என்னடா இந்த மாதிரி ஆளுங்களோட நான் பிசினஸ் பண்ண பாரு, அது ஏன் தப்பு தான். இனிமே நான் ஜாக்கிரதையா இருப்பேன், கவலையை விட.
ரங்கா, தொலைஞ்சு போன அந்த பணத்தை உனக்கு எப்படி திருப்பி தர போறேன்னு எனக்கு தெரியலடா.
என்னடா நீ வேற நான் வேறயா? நீ என் ஃப்ரெண்டுடா, என் உயிர் நண்பன். என்னடா இப்படி பேசுற?
ரங்கா, ரங்கா,
நீ என் ஃப்ரெண்டுடா, என் உயிர் நண்பன்.
எங்க அப்பா உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாமே.
நீ என் ஃப்ரெண்டுடா, என் உயிர் நண்பன்.
எங்க அப்பா உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாமே.
ஐயோ,
என்ன ராகவா, குற்றமுள்ள நெஞ்சி குறுகுறுக்குதா?
இப்ப எதுக்கு நீ இங்க வந்த?
உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும், அதுக்காக வந்தேன்.
மத்தவ தான் என்ன கேள்வி கேட்டு கொள்றானா, நீயுமா?
மத்தவா கேட்கிறாளோ இல்லையோ, நான் உங்ககிட்ட கேட்டுதான் ஆகணும். ஏன்னா எவனோட மனசாட்சி ஒருத்தனை கேள்வி கேட்கலையோ அவன் வாழ்க்கையில மேன்மேலும் தப்பு பண்ணிட்டு தான் இருப்பான். என்ன பாக்குற? நீ தப்பு பண்ணல?
இல்ல.
தியாகம் பண்றேன்னு நினைச்சுட்டு துரோகம் பண்ணல?
இல்ல.
ஜானகிராம தான் அம்மாவை பத்தி கேட்ட கேள்விக்கு நீ தெரியாதுன்னு பொய் சொல்ல, அமைதியா போயிட்டு இருந்த உன் வாழ்க்கையில ஜானகிராம ஒரு சுனாமி மாதிரி வந்து சேர்ந்திருக்கான். அவன் கேட்கிற கேள்விகளுக்கு உன்னால சமாளிச்சு பதில் சொல்ல முடியல. எங்க அவனுக்கு உண்மை தெரிஞ்சிருமோன்னு நீ தத்தளிக்கிற, தடுமாறுற. ஆனா உன்னை நீ தெரிஞ்சுக்க ராகவா, உண்மையை ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது.
இல்ல, நான் யாருக்கும் உண்மையை தெரிய விட மாட்டேன்.
முட்டாள்தனமா பேசாத ராகவா. வேணுகோபால் சார் ஜானகியை உன்னை பார்க்க வராம தடுத்தாலும், நீ அவனை வரவிடாம தடுத்தாலும், விதி அவனை உன்கிட்ட கொண்டாந்து சேர்த்து கேள்வி கேட்க வைக்கிது பாத்தியா?
ஒரு உண்மையை மறைக்கிறதுக்கு ஓராயிரம் பொய். ஆனா உண்மை மண்ணுல புதைச்சு வச்ச கண்ணி வெடி மாதிரி. நீ சொல்ற பொய்யெல்லாம் மண்ணுல புதைஞ்சின்னு இருக்கு. என்னைக்காவது யாராவது தப்பி தவறி அது மேல காலை வைக்க போறா, உண்மை வெடிச்சு சிதற போறது. உண்மை மட்டும் இல்ல, உண்மையோட சேர்ந்து நீயும் வெடிச்சு சிதற போற. திருட, பொய்யன், நம்பிக்கை துரோகின்னு அத்தியும் பேர் உன்னை பத்தி தப்பா சொல்லின்னு இருக்காருன்னு நீ நினைச்சிட்டு இருக்க. ஆனா உன் மனசாட்சி நான் சொல்றேன், நீ திருட, பொய்யன், நம்பிக்கை துரோகி. மத்தவா எல்லாரும் நன்னா இருக்கணும்னு நினைச்சிட்டு தான் நான் அதை செஞ்சேன். அது தப்பா? மத்தவாளுக்கு நீ நல்லது பண்ணியா? சாமர்த்தியமான காரணம் சொல்ற. சின்ன வயசுல நீ செஞ்ச தப்புக்கெல்லாம் படிப்ப காரணம் காட்டின. இப்போ இப்படி ஒரு காரணமா? அன்னைக்கு உன் அக்காவோட தாலி கொடிய திருடுனதா உன் அத்திம்பேர் சொல்லிட்டு இருக்கார். ஆனா நீ ஒரு தொப்புள் கொடிய திருடி இருக்கடா. என்ன ராகவா, உண்மையை சொன்னா வேர்க்கிறதோ? பழசெல்லாம் ஞாபகம் வந்து பயமுறுத்துறதா? போதும், நிறுத்து. நான் எனக்காக எதுவுமே செய்யல. மத்த வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாக்குறதுக்காகத்தான் நான் இதெல்லாம் செஞ்சேன். அதுக்காக நான் மெழுகுவத்தியா கரைஞ்சு போறதுக்கு எனக்கு சம்மதம் தான். ரங்கநாயகி நன்னா இருக்கணும், ஜானகி நன்னா இருக்கணும், கோதை அமுதம் எல்லாரும் நன்னா இருக்கணும். இவாளுக்காக நான் எந்த பொய் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன். உண்மை என்னைக்காவது வெடிக்கும்னு சொன்னியே, அதை நான் எப்பாடு பட்டாவது வெடிக்காம பண்ணுவேன். <laughs> நடக்கிற கதையை பேசுறாகவா. ஜானகி வந்து என்னை இவ்வளவு தூரம் கேள்வி கேட்டதுக்கெல்லாம் அனந்த சித்தப்பா தான் காரணம். அதுக்கு அவரை ஊரை விட்டே அனுப்ப போறிய? வேணுகோபால் சாரை பார்த்து அனந்த சித்தப்பா பத்தி சொல்ல போறேன். அவரு கண்டிச்சார்னா அனந்த சித்தப்பா இப்படி உளறத உடனே நிறுத்திப்பார். அது என்னால முடியும், என்னால முடியும், நிச்சயமா அது என்னால முடியும். முடிச்சு காட்டுறேன். முடியும், என்னால முடியும், என்னால நிச்சயமா முடியும்.
என்ன எங்க இருக்கேள்? என்ன இங்க இருக்கேளா? என்னன்னா தனியா என்னமோ புலம்பின்னு இருக்கேள், முகமெல்லாம் வாடி இருக்கு. என்ன உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லை? வாங்க டாக்டர்கிட்ட போலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ரங்கம், கொஞ்சம் ஆஃபீஸில் டென்ஷன் அதான்.
எப்பல இருந்து ஆபீஸ் டென்ஷனை வீட்டுக்கு கொண்டு வர ஆரம்பிச்சேள்? ஆ, வாங்கோ வாங்கோ, நம்ம போலாம்.
இல்லை ரங்கம் ப்ளீஸ்.
இங்க கார்டனுக்கு தான்னா போலாம். போய் அங்க நிலா வெளிச்சத்துல கொஞ்ச நேரம் ஜில்லுன்னு காத்து பட்டதுனாலே டென்ஷன்லாம் போகும். வாங்க வாங்க போலாம். வாங்கோண்ணா.
எப்பவும் எனக்கு அட்வைஸ் பண்ணுவேள், இப்ப நீங்க எப்படி இருந்தா என்ன அர்த்தம்?
என்ன சரோஜா, எப்படி இருக்க?
வாங்க, இப்பதான் வழி தெரிஞ்சுதா? சரி, என்ன சாப்பிட்றீங்க? காஃபி ஏதாவது கலக்கட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். வா வா சரோஜா, உக்கார் உக்காருமா. சரோஜா, மோகனா இனிமே வேலைக்கு போகக்கூடாது.
என்னங்க திடீர்னு இப்படி சொல்றீங்க? நல்ல வேலை, நல்ல சம்பளம் வேற, இதையே விடணும்?
நல்ல வேலை நல்ல சம்பளமாக இருக்கலாம். ஆனால் உன் பொண்ணு என் மானத்தை கெடுத்துருவா போல் இருக்க.
என்னங்க உங்க பொண்ணை பத்தி நீங்களே இப்படி பேசலாமா? அவளை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
தெரிஞ்சதுனால தான் பேசுகிறேன் சரோஜா.
என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
சரோஜா, நம்ம பொண்ணு வேலை செய்கிற கம்பெனி பேர் கோகுல் சாஃப்ட்வேர் சிஸ்டம் தானே?
ஆமா, கரெக்டா சொல்றீங்களே, உங்களுக்கு யார் சொன்னா?
யார் சொன்னா என்ன, கரெக்டாக நீயே தான் ஒத்துக்கிறியே. இந்த பார் சரோ, நம்ம பொண்ணு வேலை பார்க்குற கம்பெனி மட்டும் இல்லை, அந்த கம்பெனியில் நம்ம பொண்ணு யாருக்கு கம்பெனி கொடுத்துக்கிட்டு இருக்கான்றதும் தெரியும்.
என்னங்க என்னென்னமோ சொல்றீங்க? நம்ம பொண்ணா?
நம்ம பொண்ணு தான் சரோ. எந்த பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், அந்த பொண்ணு தான் வாழ்க்கையை தானே தீர்மானிச்சுக்க முடிவு பண்ணிட்டா சரோ. அவ வேலை பார்க்குற கம்பெனி எம்டியோட பையன்கிட்ட அவ ரொம்ப நெருக்கமாக பழகுறா. அவன் ஒரு ரோக், அயோக்கிய, பயங்கரமான பொம்பளை பொறுக்கி.
ஏங்க அவனை உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறான். அவன் மூலியமாக தான் அந்த வாசுவோட கேரக்டர் பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது வந்து சரோ, அந்த வாசுவோட பேரை கூட என் ஃப்ரெண்டு சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் ஆஃபீஸ் அடிக்கிற கூத்து இருக்க, ஐயோ ரொம்ப மோசமா.
ஏங்க அந்த ஃப்ரெண்டு நல்லவர் தானா? இல்ல சும்மா மோகனாவை பத்தி இல்லாதும் பொல்லாதுமா பொய் சொல்லிட்டு இருக்க போறாரு?
சச்ச இல்லை சரோ, என்ன மாதிரி சத்திய சந்தம் சரோ. பொய்ன்ற வார்த்தையை கூட அவன் வாயால சொன்னதே இல்லைன்னா பாரு. சரோ, நான் சொல்றதை கேளு. மோன வேலைக்கு போக வேண்டாம், வீட்டோடவே இருக்கட்டும். நல்ல மாப்பிள்ளை கிடைச்சா சீக்கிரமே கல்யாணத்தை முடிச்சு அனுப்பி வச்சிருவோம். என்ன சொல்ற, சரியா?
சரிங்க.
நீ சொன்னதும் உடனே உன் பொண்ணு ஒத்துக்க மாட்டா. இந்த பணக்கார பசங்களோட பேச்சு தான் நல்லா இருக்கும். ஆனா அவங்கள நம்பி போயிட்டா வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு சொல்லி வை. பக்குவமா எடுத்து சொல்லி புரியவை.
நீங்க கவலைப்படாதீங்க, நான் அவகிட்ட பேசுறேன்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
என்னங்க இது, வந்ததும் கிளம்புறீங்க?
வேலை இருக்கு சரோ. ஓடி ஓடி சம்பாரிச்சாதானே என் பொண்ணையும் உன்னையும் காப்பாற்ற முடியும். அதான் ஓடிட்டு இருக்கேன். இதையும் உன் பொண்ணுகிட்ட எடுத்து சொல்லு. வரேன்.
அம்மா, என்னம்மா ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்னாச்சு உனக்கு? ஆபீஸ்ல இருந்து வந்ததுல இருந்து உன்னை நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். உன் முகமே சரியில்லையே.
நான் சரியா இருக்கும்னு நம்பிக்கிட்டு இருந்ததெல்லாம் தப்பா போயிட்டு இருக்கும்போது என் முகம் மட்டும் எப்படி சரியா இருக்கும் மோகனா?
என்னம்மா பேசுற? எனக்கு எதுவுமே புரியல.
புரியலன்னு பொய் சொல்லாத மோகனா. நீ நடந்துக்கிறதெல்லாம் உனக்கே நல்லதா படுதா பாரு. நானும் உன் அப்பாவும் உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தோம், அத ஒரேடி அடிச்சு நொறுக்கிட்டியேடி.
ஓ, அந்த ஆள் வந்துட்டு போனாரா? என்ன என்னை பத்தி ஏதாவது உங்ககிட்ட பத்த வச்சுட்டு போயிருப்பாரே. நான் இதெல்லாம் முன்னாடி எதிர்பார்த்ததுதான். அது வந்து
ஏய் இந்த பார், நீ தப்பு பண்ணிட்டு அவரை ஏன் குத்த சொல்லிட்டு இருக்க? எந்த பொண்ணுக்கும் அவரை மாதிரி ஒரு அப்பா கிடைக்க மாட்டாருடி.
கரெக்ட். எந்த பொண்ணுக்கும் அவரை மாதிரி ஒரு அப்பா கிடைக்கவே மாட்டாரு. அம்மா, கோவப்படாம அந்த ஆள் என்ன சொன்னார்னு ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஆபீஸ்ல உன் முதலாளியோட பையன்கிட்ட நீ ரொம்ப நெருக்கமா பழகிறியாமே. உன் அப்பா அதை கேள்விப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டார் தெரியுமா?
அப்படியா? சரி, இது அவர்கிட்ட யார் சொன்னாங்களா?
அவர் ஃப்ரெண்டு தான் சொல்லியிருக்காரு.
அம்மா, உன்னை நினைச்சு எனக்கு சிரிக்கிறதா அழறதானே தெரியல. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் அந்த ஆளை நம்பிக்கிட்டு நீ இப்படி முட்டாளா இருக்க போறியோ?
உன்ன மாதிரி புத்திசாலியா இருக்கிறத விட என்ன மாதிரி முட்டாளா இருக்கிறது எவ்வளவோ நல்லதுடி.
அம்மா, அந்த கோவிந்த வேஷம் போட்டுட்டு இருக்காரு, அது ஏன் உனக்கு புரியவே மாட்டேங்குது? நான் எம்டியோட பையன்கிட்ட சிரிச்சு பேசுறதுல உண்மைதான். ஆனா அதை எந்த ஃப்ரெண்டும் பார்த்துட்டு வந்து இவர்கிட்ட சொல்லல.
எல்லாம் இவரே கண்ணால பார்த்ததுதான். நானே பார்த்தேன்னு உன்கிட்ட சொன்னா அவர் போட்டிருக்கிற ரெட்டை வேஷம்லாம் களைஞ்சிடும்ல. அதான் ஃப்ரெண்டு பார்த்து சொன்னாங்க, அது இதுன்னு உன்கிட்ட பொய் சொல்லியிருக்காரு. அம்மா, நான் ஏன் எம்டி பையன்கிட்ட நெருங்கி பழகுறேன்னு தெரியுமா? அத பார்த்து அந்த ஆள் கடுப்பாகி எல்லா உண்மையும் ஒத்துக்கணும். உன்னோட புருஷனா என்னோட அப்பாவா வந்து நிக்கணும். அதுக்காக தான் நான் அப்படி பழகுறேன். ஆனா அவரு ரொம்ப புத்திசாலித்தனமா உன்கிட்ட வந்து எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. உன் மூலமா என்ன ஆபீஸ் வர விடாம தடுக்கிறதா அவரோட பிளானே. நான் இனிமே ஆபீஸ்க்கு போக கூடாது, நல்ல மாப்பிள்ளையா பார்த்து சீக்கிரமா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு ரொம்ப அக்கறையா இருந்தாலும் சொல்லியிருப்பாரு. என்னம்மா சொன்னாரா இல்லையா?
ஆமா, அப்படிதாண்டி சொன்னாரு.
அம்மா, நீ எதையும் கண்டுக்காத, அந்த ஆளை நான் டீல் பண்ணிக்கிறேன்.
உங்க ரெண்டு பேர்ல யார் உண்மை பேசுறா யார் பொய் பேசுறான்னு எனக்கு ஒண்ணுமே புரியலடி.
கவலைப்படாதம்மா, யார் உண்மை யார் பொய்ன்னு உனக்கே கூடி சீக்கிரம் தெரியும்.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.